உங்கள் vision உங்க பிள்ளைகளுக்குள்ள போகுதா? இன்னைக்கு இருக்கிறதுலே மிகப்பெரியதான டிராபேக் அதுதான். நிறைய ஆவிக்குரியவங்க அழுவுறாங்க. இன்னைக்கு எப்படி இவனுக்குள்ள நீங்க ஸ்பிரிச்சுவல் விஷனை கொண்டு போவீங்க? நிறைய சர்ச் இப்ப பாதிக்கப்பட்டு பிரச்சனையே அங்கதான் போயிட்டு இருக்குது. எப்படி இந்த விஷனை பிள்ளைகளுக்குள்ள கொண்டு போகிறது? நீங்க சர்ச்சைக்கு கூப்பிட்டா பிள்ளைங்க வருதா? இன்னைக்கு சர்ச்சைக்கு பிள்ளைங்க வருதா? ஒண்ணும் வரமாட்டேங்குது. அப்படியே கண்டிச்சு நம்ம கூப்பிட்டாலும் இங்க வந்து உட்காந்துட்டு போன் நோண்டிக்கிட்டு இருக்குது. பெற்றோரால ஒண்ணுமே சொல்ல முடியல. மீறி கேட்டா குடும்பமே உடையிற அளவுக்கு பிரச்சனை நடக்குது இன்னைக்கு. இன்னைக்கு vision போகல. என்ன காரணம்? உங்களுக்குள்ள vision ஏன் உங்க பிள்ளைக்குள்ள போக மாட்டேங்குது? அதை கொண்டு போக வேண்டியது பொறுப்பு உங்களுது தானே. உங்க பிள்ளைய டாக்டர் ஆக்குறது, இன்ஜினியர் ஆக்குறது, ஐஏஎஸ் ஆக்குறது, ஐபிஎஸ் ஆக்குறதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல அவனை மனுஷன் ஆக்கணும். முதல்ல கர்த்தருக்குள்ள நிறுத்தணும். அவன் டாக்டரா நரகத்துக்கு போகிறதை விட சாதாரணமாய் படித்து பரலோகத்துக்கு போவது வாசி. இன்னைக்கு படிப்பு படிப்புன்னு எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒரு ஃபேமிலிஸ். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸுக்கு அனுப்பிச்சிடுறாங்க, நீட்டுக்கு படிக்கிறாங்க, அங்க போறாங்க. படிப்பு இல்லாட்டி எதிர்காலத்துல பிச்சை எடுப்ப. திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் இல்லாவிட்டால் தான் பிச்சை எடுப்பார்கள். அவர் ஆடு மேய்க்கிறவனையும் ராஜாவாய் மாத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்க பிள்ளைக்கு எவ்வளவு ஞானம் இருக்குதோ அந்த ஞானத்துக்கு கர்த்தர் உயர்த்திட்டு போறாரு. தேவனால் கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. உங்க பிள்ளைக்கு படிப்பு கொடுக்க வேணாம்னு சொல்லல. உலகத்துல எல்லாத்தையும் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுங்க. ஆனா எல்லாமே ரெண்டாவது, கர்த்தர் தான் ஃபர்ஸ்ட். சபைக்கு கூட்டு வரதான் ஃபர்ஸ்ட். அங்க கூட்டு வர மாட்டேங்கிறீங்க. அது கூட்டு வந்து உட்கார பாருங்க. பிள்ளைகளை சர்ச்சைக்கு கூட்டு வர்றது பெற்றோர் கண்ட்ரோல்ல இல்லையாமா. எங்க நான் சொன்னா அவ கேட்கவே மாட்டேங்கிறா, வரவே மாட்டேங்கிறா. எங்க காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, பைபிள் வாசி காட்டி சாப்பாடு போட மாட்டாங்க. நீங்க ஸ்பிரிச்சுவலி பிள்ளைக்கு பேக்கப் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க முதல்ல ஜெபம் பண்ணுங்க. பெற்றோர் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தா அப்புறம் பிள்ளையும் டிவி தான் பார்க்கும். பெற்றோர் உட்காந்து போன் பார்த்தா அதுவும் தான் பார்க்கும். நீங்க சீரியல் பாக்குறீங்க, அது கொரியன் சீரியல் பாக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம். இன்னைக்கு இதுதான் குடும்பங்களுடைய நிலைமை. வசனம் சொல்லுது, நோவா தன் குடும்பத்தை ரட்சிக்கும்படி ஒரு பேழை உண்டு பண்ணினான். அவங்களுக்கு நீங்க எதை இம்பார்ட்டன்ஸா முதல் 25 வருஷம் கொடுத்தீங்களோ அதுதான் அடுத்த 25 வருஷம் அவங்ககிட்ட வேலை செய்யுது. நோவா 500வது வருஷத்துல தரிசனத்தை பெற்ற உடனே அடுத்த 100 வருஷத்துக்குள்ள பிள்ளைங்களுக்குள்ள அந்த தரிசனத்தை கொண்டு போயிட்டான். கொண்டு போய் அதை அப்படியே அந்த பிள்ளைங்க 100 வருஷம் அவங்க கூட சேர்ந்து பேழை கட்டுது பாருங்க. தனி மனுஷனா கட்டியிருக்க முடியாது. இது போகுதா இன்னைக்கு உங்களுக்குள்ள, உங்க பிள்ளைகளுக்குள்ள? எனக்கு ரொம்ப பைபிளை பார்த்ததுல தாவீது பையன் சாலமோன் கெட்டு போயிட்டார், உங்களுக்கு தெரியும். சாமுவேல் பசங்க கெட்டு போயிட்டாங்க, ஏலியின் பசங்க கெட்டு போயிட்டாங்க. ஒரு சிலரோட பசங்க மட்டும்தான் கர்த்தருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அதுல ஒண்ணு நோவாவுடைய பசங்க. இப்ப உங்க பசங்க கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா? தயவு செய்து சொல்றேன், உங்க வீட்டுல தயவு செய்து குடும்பத்தோட ஒரு அரை மணி நேரமாவது பிரேயருக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. இருக்கிற பிஸி, அவங்க வந்து டியூஷன் போறாங்க, அவங்க ஸ்பெஷல் கிளாஸ் போறாங்க, நாங்க ஆன்லைன்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எக்ஸ்ட்ராவா ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா நல்லா கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், குடும்பம் நரகத்துக்கு போயிடும்.